அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஹைடெக் போர்வெல் மெக்கானிக்குங்க. போர்வெல் இருக்கிறவங்க கவனமாக பாருங்கள். எப்பவும் ஒரு மாதிரி பிரச்சனை அட்டன் பண்ணுவோம். இன்றைக்கி ரொம்ப வித்தியாசமாக ஒரு போர்வெல்ல பிரச்சனையாக இருக்குது. அதாவது போர்வெல்குள்ளே மரத்து வேறு மண் இந்த மாதிரி இல்லைங்க, புத்து வளர்ந்து போரவே அடைச்சிருக்குது. அப்புறம் போர் மோட்டர் உள்ளே உடஞ்சிட்டு போயிருக்குதுங்க. ஏழ்நூற்றம்பது அடி போரு உள்ளே உடஞ்சிட்டு போயிருக்கிறதா சொல்லி நம்மளை கூப்பிட்ருக்காங்க. நம்ம அதை தான் போய் இன்றைக்கி கிளியர் பண்ணி வெளியே எடுக்க போகிறோங்க. நாங்கள் போர்வெல் இந்த மாதிரி சிக்கலான வேலைகள் இருந்தால் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டத்தில் செஞ்சு கொடுத்துட்டு வரோங்க. எங்கள் நம்பர் அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, எனக்காச்சும் உங்களுக்கு தேவைப்படும். வாங்க, இன்றைக்கி இந்த போர்வெல் என்ன பிரச்சனை ஆகுதுங்கிறத போய் பார்த்துடலாம்.
சொயிங்கன்னு அங்கே மெயின்லேருந்து கேபிள் கரண்ட் உள்ள வந்துடுது.
சரிங்க
அதே தான் ஒரு ஒன்றரை மூலம் நின்றுது. நான் தான் முடிச்சு கட்டி வச்சுட்டேன்.
சரிங்க, அதான் அதாங்க.
லோடு கம்மியாக தான் இருக்குது.
சரி, அதெல்லாம் அலங்காது கழட்டி விடணும். கேபிளை ஃபஸ்ட்டு எதனா போட்டு கிளாம்புக்கே ஓட்டுறதுக்கு வழி பண்ணுங்க. அதுக்கு இழுத்துட்டு நிற்கிது.
இல்லை லோடாகி தான் நிற்கிது.
ஆ சரிங்க.
நான் தான் இழுத்து பிடிச்சி வச்சுருக்கிறது.
இந்த போர் தானுங்க பிரச்சனையானது. வண்டி கொண்டு வந்து செட் பண்ணி நிறுத்திட்டோம். ஆறரை இன்ச்சு போரு. அப்புறம் கேபிள் இழுத்துட்டு இருக்குது பார்த்தீங்களா, மோட்டரை உடஞ்சி உள்ளே இழுத்துட்டு போயிருக்குது. அப்புறம் இன்னும் அதை வெளியே கழட்டி கேமராவில் விட்டு பார்க்கணுங்க. வீடியோ அப்படியே கண்ணியாக பாட்டுவாங்க. இருந்தா வரும் சார். ஆ வருதுண்ணா, லைன் வருதுண்ணா. ஏங்கண்ணா தெரியுதுங்களா? அது ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைங்க.
புத்து இல்லை.
புத்துருது.
போன டைம் வந்ததுங்க, இந்த டைம் இல்லை.
சரிங்க. புத்து கட்டல போ,
புத்து கட்டல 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 புத்து இல்லை.
புத்து இல்லை பையா.
இந்த இன்னும் வேறு தெரியுது பாருங்க. புத்து புத்து இந்த இடம் தெரியுது பாருங்க.
தெரியுதுங்களா? எத்தனை அடியில் இருந்துச்சுங்க?
வேறு நான் பைப் சொருகிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே வாங்க. வேறு இந்த இந்த இது வரைக்கும் தோண்டி நான் பைப் போட்டிருக்கிறேன், தெரியுதுங்களா?
ஆமாங்க, ஒரு பத்து அடி கீழேங்க.
பத்தடி கீழே அதுலேருந்து கீழே ஒரு லென்த்து இருந்தது.
சரிங்க.
அப்புறம் எடுத்துட்டேன். இப்போ இல்லை, புத்து இல்லை, புத்து இல்லை.
போச்சு இல்லை இல்லை க கரைச்சி போச்சு.
குறைஞ்சு அது இல்லை இல்லைங்க. நான் போன டைம் கரைச்சதோட சரி,
அண்ணா அது கிளாம்ப் போட்டுருந்தேன் அந்த பெண்டுகள்லாம் கழட்டிடல. மொத்தத்தில் பைப் கீழே தான் உடஞ்சிருக்க மாட்டேங்குதுங்கண்ணா.
கீழே தான் உடஞ்சிருக்கு.
கீழே தான் உடஞ்சிருக்குங்க. பைப் வெயிட் இருக்குதுங்க. கீழே கிளாம்ப் போட்டுட்டு கீழே குறை வச்சுட்டு அந்த பெண்டை கழட்டிடலாம். பைப்பை கழட்டிட்டு இருக்கிறாங்க வெளியே. ஒன்றே கால் இன்ச்சு பைப்பு, எல்லா பைப்புமே கலந்து மாட்டியிருக்காங்க. பெல்மோத் பைப்பு, ஸ்டெப் கப்ளிங் எல்லாமே கலந்து மாட்டியிருக்காங்க. பைப் வெயிட்டாக இருக்குது. ஒரு ஐநூறு அறநூறு அடி பைப்புக்கும் கீழே தான் கட்டாயிருக்கணும். கேபிள் வரலைங்க, கேபிள் அப்படியே டைட்டாகவே இருக்குது. இந்த பைப்பை பூரா கழட்டி போட்டு கேமரா விட்டு பார்த்து அப்புறம் மறுபடியும் டை விட்டு பிடிச்சி இழுக்கணும். அதுக்குள்ளே புத்து மண் வேறு லேசாக பைப்லலாம் அப்பிட்டு வருது. அதனால் ஏதாச்சும் அடைச்சிருந்தாலும் அடைச்சிருக்கலாம். வீடியோ அப்படியே கண்ணியாக பாட்டுவாங்க. கேபிள் வந்துங்க நிலத்துல முட்டித்தான் நிற்கிது. மோட்டர் போய் நிலத்துல முட்டிடுச்சு, இல்லாட்டி கேபிள் வந்திருக்கு. ஒரு அஞ்சு பத்து அடி வச்சிருந்தங்காட்டி அந்த லூஸ் கலவாக போய் நின்றுச்சுங்க. ஒரு ஐம்பது அடி கேப் விட்டு மோட்டர் கீழே வரைக்கும் மாட்டிப்பாங்க இருக்குது. அப்புறம் பைப் கட்டாகி விழுந்த வசைக்கு அந்த ஸ்டார்டர் இங்கே இருக்குது வருங்க. இங்கே ஸ்டார்டர்லேருந்து ஒயர் பிடுங்கிட்டு வந்து அவருக்காக சுற்றி நின்றுச்சுங்க. கரெக்டாக அளவுக்கு அளவாக இருந்திருக்கப்பட்டிருக்கு. கீழே போய் நிலத்துலையும் முட்டிருச்சு. இல்லை போனால் அப்புறம் ஒயர் அத்துட்டு போயிருக்குங்க.
இப்போ எத்தனை ஒரு இரநூறு அடி பைப் தான் மேலே வந்திருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தா மோட்டருக்கு பக்கமாகவே கட்டாகி போயிருக்க மாட்டேன் தெரியுது பார்த்தாங்க. எதுலேயும் பைப் அடிச்சு அடிச்சு வருது? பைப் எதில் அடிச்சு அடிச்சு வருது? கேசிங் இல்லையா? டப்பு டப்புன்னு அடிச்சுட்டு அடிச்சு வருது. ஆ ஆ மரம் தான் கட்டாக இருக்குதுங்க.
மரக்கட்டை
எத்தனை பைப் வந்துருக்குது ஐயா? ஓடு கீழே இறக்கிடும்.
பத்தொம்பது பத்தொம்பது
ஓடு ஓடு கீழே விடுங்க, ஓடு ஓடு. முந்நூற்றி எண்பது அடி, முந்நூற்றி எண்பதுங்கண்ணா. இருபதுக்கு ஒரு பைப் கம்மிங்க. ஒரு பைப் கீழே விடும். இந்த பைப் தான் கட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு பாதிக்கிறாக்கு வந்துருக்க மாட்டிருக்குது. ஆ தொடுத்துட்டு தான் இருந்திருக்க மாட்டிருக்குது, தொடுத்துட்டு தான் இருந்திருக்க மாட்டிருக்குது. பாதினா பா இந்தளவு பாருங்க, கரையன்னு பாதியாக இருக்குது பாருங்க. அது தெரியுதா?
ஆமாம், ப ஃபஸ்ட்டு கட்ட பாதி ஒரு துளி கட்டாக இருந்திருக்கு.
ம்
இது இது கட்டாக இருந்திருக்கு.
சரி, கொண்டு போட்டுரு பைப்.
இந்த லைன் இந்த லைன்.
கே கேமரா எடுத்து வைங்க, கேமரா விட்டு பார்க்கலாம். ம் புத்து மண் அப்பி இருக்குதுண்ணா, கேசிங் சுற்றியும் அப்பி இருக்குது. புத்து மண்.
இருக்குதுங்க.
ம் புத்து மண் நிறையவே அப்பி இருக்குது.
இந்த இங்கே பாருங்க போயிடுச்சு.
ஓடு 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 ஓடுண்ணா போட்டு
ஒரு இழுத்துடு
ஓடு ஓடுங்க. புத்து மண்ணு செவத்தையாமல் அப்பி இருக்குது.
வலையில்
ஆமாங்க, அடிக்கும் தடைக்கும் அப்பி இருக்குது. வழி கேமரா வராது வராது இன்னும் ஒன்றரை கடையாக போகுது. ஏன்னா ஆ ஓடுங்க. கேமரா நல்லா நிமித்தி இல்லையா, ஒன்றரை கடையாக போகுது. ஓடுங்க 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 கீழே வரைக்கும் ஓடுங்க பார்க்கலாம். எத்தனை நான் நான் முந்நூற்றி தொண்ணூறு, ஆ முந்நூற்றி எண்பது முந்நூற்றி எண்பது அடி கேமரா போகணும்.
முந்நூற்றி ஐம்பது அடி பைப் வந்து.
தண்ணி காணும். இருண்ணா ஒரு நிமிஷம், ஒரு துளி மேலே தூக்குண்ணா. என்னமோ லேஸ் தெரியுது. இன்னும் கொஞ்சம் மேலே தூக்குங்க. ஆ போ, தோ திருப்பும் டொயின்னு கொஞ்சம் திருப்புண்ணா. ஆ போ போ, விடுங்க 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 விடுங்க. அது இந்த கேபிள் கட்டுன்னு டொயின்னு விடுங்க போட்டு. ம் விடுங்க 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 விடுங்க. ஒட்டப்பாறை தண்ணியே காணும். கீழே தான் கிடக்க மாட்டேங்குது தண்ணியில்.
தண்ணி கீழே தாங்க இருக்குது.
எத்தனை அடி கீழே இருக்குங்கண்ணா?
மொத்தமாக வரும் உங்களுக்கு எப்படி இருந்தாலுமே ஐநூற்றம்பது கீழே தான் வரும்.
ஐநூற்றம்பது அடி கீழே தான் தண்ணியை நிற்குங்களா?
ஆமாம் ஆமாம், தண்ணி அடிவாரம் தான், போக்கு தண்ணி.
அடியப்பா. சரி சரிங்க சரிங்க சரிங்க.
அது மட்டும் பாருங்கள் எப்படி.
அவ்வளோ தூரத்துக்கு கேமரா போகாதுங்கண்ணா. பைப் நிற்கிற அளவுக்கு தான் போகுங்க.
ம்
பைப் நிற்கிற அளவுக்கு தான் போகுங்க.
பூரா அந்த மண்ணும் மேலே விழுந்துருக்குது. பூரா அந்த புத்து மண் விழுந்ததுக்கு நல்லா கிளியராகவும் தெரிய மாட்டேங்குது. புகை அடிச்ச மாதிரி ஆகிப்போச்சு போகிறேன். ஒரு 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 நல்ல ஒரு ஒரு ஒரு
புட்டு மண் மாட்டிக்கலாம்.
மண்ணை கேமராவில் முன்னாண்ட பீஸு. ஆ விடுங்க, முன்னாண்ட கேமராவில் மண்ணை பீசுனா நல்ல ஒரு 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 அது சரி. ஆ சரி விடுங்க. அதான் கேபிள் லூஸாக இருக்கிற கேபிள் இன்னும் இழுக்கொண்டா. ஆ
கேபிள் தானே சிகப்பு.
அதானே போர் போட்ட லூஸ் ஆனால் டைட்டாக இருக்குதுண்ணா.
இல்லை இல்லை, கேபிள் இந்த நெளிஞ்சிட்டு கிடக்குறதுங்க. ஓ ஆ போ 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 பைப்பு பைப் நிற்கிண்ணா.
அது இதில் டைட்டாக சரிங்க, அது கேபிள் போய் பிடிச்சி எடுக்கிற டைட்டாக இருக்குதுண்ணா.
ஆ இழு பைப் நிற்கணும். எத்தனை அடி போய்க்கணும் பாருண்ணா. இன்னும் துளி மேலே தூக்குங்க கேமராவை. கேமரா இன்னும் கொஞ்சம் மேலே, இன்னும் கொஞ்சம் மேலே. ஒரு உதர உதருங்க உதறணும் நல்ல ஒரு உதர உதருங்க. ஆஹா, கேமராவில் அந்த மண்ணை பீர்ஸ் நல்லா தெளிவாக தெரியும், தெரிய மாட்டேங்குது. ஆ ஓடுண்ணா. பைப்பு பிடிக்கிறதுக்கு டையை மாட்டி விட்றாங்க. நானூறு அடிக்கு போய் அந்த தலை பைப்பு பிடிச்சி மேலே இழுத்துட்டு வரோம். கேபிள் அப்படியே தான் இருக்குதுங்க. கேபிள் கொஞ்சம் இழுத்து டைட்டாக கட்டிக்கலாம் பையா. கட்டிட்டிங்களா? சரி, கீழே போயிட்டு அப்புறம் வீடியோவில் காட்டுறேங்க. பைப்பை கொண்டு போய் லாக் பண்ணி மேலே தூக்கிட்டு வரக்கு நம்ம டையை இறக்கியிருக்கிறோங்க. போய் முட்டிடுச்சு, இப்போ அந்த பைப்பில் போய் முட்டிடுச்சுங்க. நம்ம அதை கரெக்டாக சென்டர் பண்ணி நம்ம டைக்குள்ளே அந்த பைப் போகிற மாதிரி லாக் பண்ணிட்டோம்னா தான் அந்த கப்ளிங் லாக் ஆகி மேலே வருங்க. மரம் மட்டும் உடஞ்சி வந்திருக்குது, கப்ளிங் உள்ளே தான் நிற்கிங்க. அதைத்தான் நம்ம பிடிச்சி இழுக்கணும். அதை கொண்டு போய் விட்டு லாக் பண்ணுறாங்க. இப்போது லாக் பண்ணிவிட்டு நம்ம விட்ட டை போய் மோ அந்த பைப்பை பிடிச்சி மேலே இழுத்துட்டு வந்துட்டு இருக்குதுங்க. கேபிள் பூரா நானூறு அடி கட்டுக்கிறது எதுவும் இல்லாதங்காட்டி கேபிள் ஃபுல் வெயிட்டாக இருக்குது. நம்ம பைப் அங்கே மேலே தூக்கி கொடுக்காம அப்புறம் அந்த வர்ற கேபிளை மேலே இழுத்துக்கணுங்க. Cable overload.
கேபிள் காலுக்குள்ளே போட்டு நின்றாத, விஸ்குன்னு போட்டுச்சுன்னா ஆள் அடிச்சு போட்டு போயிடும். கேபிள் காலுக்குள்ளே மட்டும் போட்டு நின்றுக்காத பையன். எழுங்க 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 எழுங்க. இன்னும் கடுசாக இருக்குதா? இன்னும் கடுசாக இருக்குதா? இன்னும் வெயிட்டாக இருக்குதா? ரகத்தை பூரா கட்டுமா அந்த போச்சா இருக்குது. அப்போ தான் ஆளை உள்ள இழுத்துட்டு போயிட மாட்டேங்குது. ஏன்னா அங்கேயே நிற்கலாம்ல. கேபிள் காலுக்குள்ளே போட்டு நிற்காதரா, விஸ்குனா பிடிச்சுன்னா கை காலை முறிச்சு போடு. கேபிள் காலுக்குள்ளே போட்டு போட்டு நிற்காது, விஸ்குன்னு பிடிச்சுன்னா கை காலை முறிச்சு போட்டு போயிடும்.
கை மேல கை பிடிக்க முடியாது, ஒரே மாதிரி
தண்ணி இங்கே இல்லையா போரில், அதனால இத்தனை வெயிட்டு. தண்ணி இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு வெயிட் வராது. தண்ணி இல்லாங்காட்டி ஓவர் லோடு. நம்ம டையும் மேலே வந்துருச்சுங்க. பைப்பை பிடிச்சிட்டு நல்லா லாக் ஆகிக்குதானே? இங்கே நான் பார்க்குறேன், புரியுதா? ஆ நல்லா அருமையாக பிடிச்சிருக்குது. தலவு கப்ளிங் தான் பிடிச்சிருக்கிறோம். ம் பைப் மேலே வந்துருச்சுங்க. பைப்பு எங்கள் டை போய் மேலே பிடிச்சிட்டு வந்துருச்சு. அந்த டை எங்கள் மேலே எங்கள் டை மேலே இருக்குது பார்த்தீங்க. அதில் ஒன் டை லாக் பண்ணி மேலே தூக்கிட்டு வந்திருக்கோம். சரி, கீழே போட்டு நிறுத்திட்டு டையில் ஊசிட்டு போயா கொஞ்சம் கீழே இறக்கி விட்ரு. கொஞ்சம் கீழே விட்றோம், நீ கொஞ்சம் மெதுவாக கீழே விடு. ஆ போதும் போ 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 போதும் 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 அப்படியே நிற்கிட்டு பைப் கழட்டி விட்ரு. கேபிள் ஒரு மாதிரிலாம் போட்டு கட்டி வச்சிருந்தா கடப்பறையில்.
கட்டு இல்லை இல்லையா அவளுக்கு.
ஏ உள்ள மரம் கட்டாகி நிற்கல, பாதி மரையோட கட்டாகி போச்சுங்க. இதோ பாதி பைப்பு உள்ளே நிற்கிது. ஒரு நாலு மரம் மட்டும் ஃபஸ்ட்டு அந்த பைப்பில் மேலே கட்டாகி வந்துருச்சு. அந்த தனியாக போட்டுருக்கு வருங்க அந்த பைப்பில். இது போர் கூட இருந்து வந்த பைப்பு. இந்த மரம் பெல்மோத்தில் எப்பவுமே இந்த இந்த இடத்துல கட்டாகும். ஆனால் இது பார்த்தா மரம் கட்டாக இருக்குது. பைப்பெல்லாம் ரொம்ப வீக் ஆகி போச்சு, அதனால தான் இப்படி கட்டாகுது. ரைட், பைப்பு மேலே பிடிச்சி நிறுத்தியாச்சுங்க.
முடிஞ்ச வரைக்கும் விவசாய போர்வெல் இந்த மாதிரி ஆழமான போர்வெலுக்கு வந்துங்க இந்த பெல்மவுத் பைப்பு அதை வந்து தவிர்த்துருங்க. அது இந்த மாதிரி உடஞ்சி போகிறதான் பாக்கு. அந்த ஸ்டெப்பு கப்ளிங் அது ஹெவி பைப்பு அந்த மாதிரிலாம் இருக்குதுங்க. கப்ளிங் டைப்பு அது வந்து ஓரளவுக்கு தாங்கு, அவ்வளோ சீக்கிரம் கட்டாகிறதில்ல. அதுவுமே கட்டாகி போகுது, கட்டாகாமல் இல்லைங்க. இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் சீக்கிரம் கட்டாக பாக்கு. அந்த கப்ளிங் எஜ்ஜில் பார்த்தீங்கன்னா லேசாக தேய்மானம் ஆச்சுன்னா போரில் உடஞ்சி உடஞ்சி அப்புறம் அந்த இடத்துல உடஞ்சிட்டு போகுங்க. ஆனால் இன்றைக்கி நாம் வந்திருக்கிறது அப்படி உடையில, பைப்பு மரக்குள்ளே கட்டாகிருக்குது. கப்ளிங்க்கு வெளியே தான் எப்பவுமே கட்டாகு. இன்றைக்கி வந்து மரையில் கட்டாகி வந்திருக்குதுங்க. இப்போ நீட்டாக பைப் பிடிச்சி இப்படி மே மேலே நிறுத்தியாச்சு. நீ பைப் பூரா வெளியே கழட்டிட்டு அப்புறம் அவங்க மெக்கானிக்கல் வந்து திரும்ப ஃபிட் பண்ணி விட்டுக்குவாங்க. மோட்டரில் ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா பார்த்துட்டு
நான் பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, மாடு கறக்க பூனை குடிக்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விவசாயிகளுடைய சூழ்நிலை அப்படி இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப நாளத்தை பழைய பைப்புகளெல்லாம் வந்துங்க கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. ஏன்னா அடிக்கடி இந்த மாதிரி பெல் மவுத் பைப்பெல்லாம் போட்டிங்கன்னா குவாலிட்டி கம்மியாக ரொம்ப நாள் போட்டு அப்படியே அசால்ட்டாக விட்டிங்கன்னா இந்த மாதிரி கட்டாய் கட்டாய் போய் ஊர்பட்ட சிரமத்துகள் கொடுக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பைப்புகளெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இதனால் பார்த்தீங்கன்னா மோட்ரு அடி வாங்கு ஏகப்பட்ட செலவாகுது. அதனால் வந்து எல்லாமே கொஞ்சம் தவிர்த்து நல்லபடியாக ஒரு ஜாக்கிரதையாக பாருங்கள். எதையுமே ஒரு கவனமாக பார்த்துக்குங்க.
வந்தது நீட்டாக வேலை முடிஞ்சதுங்க. போர் மோட்டர் வெளியே கழட்டிட்டுங்க. இந்த போர் மோட்டர் பாருங்க, இந்த காலர் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி எஸ்எஸ் காலர் போட்டு விட்ருங்க முடிஞ்ச வரைக்கும். இது வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக வந்துச்சுனாலும் பரவாயில்லன்ட்டு இந்த காலர் போட்டிங்கன்னா போர் மோட்டர் உள்ள கட்டாகி உழுகிறது அந்த தொந்தரவுலாம் இருக்காதுங்க. இது வந்து காஸ்டினில் போடுவாங்க. அது கொஞ்ச நாள் ஆகும்போது துருவேறி அந்த காலர் மட்டும் கட்டாகி மோட்டர் உள்ள விழுந்துருங்க. இதை போட்டிங்கன்னா கல்லுக்கே பிடிச்சனாலும் ஓரளவுக்கு தாங்க, சீக்கிரம் அவ்வளோ சீக்கிரம் கட் ஆகாதுங்க. அப்புறம் தேவைப்படுறவங்க ஏதாச்சும் இந்த மாதிரி போர்வெல் சிக்கலான வேலைகள் இருந்துச்சுன்னா எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூருங்க. ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் சுற்றளவுக்கு போர்வெல்லில் வர பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். தேவைப்படுறவங்க எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டு போர்வெல்குள்ளே மோட்டர் சிக்கிச்சுனாலும் எடுக்கிறதுக்கு அதுக்கு தனி செட்டப் இருக்குதுங்க. மேனுவலாக வேலை செய்கிற மாதிரி அந்த வண்டி கொண்டு வந்து வேலை செஞ்சு கொடுத்துருவோங்க. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.